பாருங்க, சாயங்காலம் மாடியில் பூக்களை பாருங்க. வாடாமல்லி கலர், இந்த கலர் பாருங்க. செடி எல்லாம் காற்றடிச்சு கீழே விழுந்து கிடக்கு பார்த்துடுங்க. பாருங்க, பூக்களை பற்றில கலர் கலராக சூப்பராக இருக்கா? எல்லா கலர்லேயும், எல்லா கலரும் இல்லை. ஐயோ, ஒரு செடி, ஒரு மஞ்சள் செடியில் ரெண்டு கலரில் வருது. ஒரு செடியில் மூணு கலரில் பூ பூக்குது பாருங்க. எப்படி இதெல்லாம் வருதுன்னே தெரியலை பார்த்துடுங்க. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.